ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் ஜூன் பனிரெண்டு. சாந்திதாமம் சுகதாமம் செல்வதற்கான வழி ஏதும் எதில் கிடைப்பதில்லை? யக்ஞம், தானம், புண்ணியம் ஆகியவற்றில். ஒரு வினாடியில் நாம் எதுபோல் மாறிவிடுகிறோம்? ஈஸ்வரிய சம்பிரதாயத்தினர்கள் ஆகவும் அடுத்த வினாடி அசுர சம்பிரதாயத்தினர்களாகவும். எதனால் உருவாக்கப்பட்டு இருக்கிற நாடகம் என்று கூறப்படுகிறது? ஒவ்வொரு ஆத்மாவும் ஒவ்வொரு பிறவியில் வேறு தோற்ற அமைப்பு இருப்பதை இதை மாற்ற முடியாது என்பதால். எதை பார்த்து பயப்படாமல் முயற்சி செய்ய வேண்டும்? மாயை கெட்ட எண்ணங்களால் பரமாத்மாவின் நினைவுகளை துண்டிக்கும் போது பயப்படாமல் முயற்சி செய்ய வேண்டும். அரசாங்க வேலை போல் நாம் எதை செய்ய வேண்டும்? எட்டு மணி நேரம் யாருடைய நினைவும் வராதவாறு நினைவின் முயற்சி செய்ய வேண்டும். விஞ்ஞானம் மற்றும் ஞானத்தில் உள்ள வேறுபாடு என்ன? யோகத்தின் மூலம் ஆரோக்கியம் அடைவதே விஞ்ஞானம் என்றும் உலக வரலாறு புவியியலை புரிந்து கொள்வது ஞானம் என்றும் கூறப்படுகிறது. ராஜயோகம் கற்று முழு உலகையும் ராஜயோகிகள் தூய்மையாக்கியதால் பூஜிக்கப்படுகிறார்கள். சரியா தவறா? சரி.
இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? குகைக்குள்ளே வெளி சூழ்நிலையிலிருந்து தனிப்பட்டு எவ்வாறு இருக்குமோ அதுபோல் இந்த அந்தர்முகி குகை தனிப்பட்டது. நன்றி. ஓம் சாந்தி.